Hello friends, welcome back to L2L recipes. இந்த வீடியோவில் நம்ம கருப்பு கவுனி அரிசி வச்சு எப்படி தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கருப்பு கவுனி அரிசி டயபெட்டிக், பிபி, கொலஸ்ட்ரால் பேஷண்ட்டெல்லாம் அவசியமாக சாப்பிடக்கூடிய ஒன்று. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. அதாலேயே ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசியும் எடுத்துக்கோங்க. அந்த கப்பாலே அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். இப்போ அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். இது 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இது எல்லாம் ஊறின பிறகு அரிசி தனியாக, உளுந்து தனியாக நம்ம கிரைண்டரில் அரைச்சி எடுத்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுக்கலாம். இந்த மாவு அப்படியே 6லேருந்து 8 மணி நேரம் புளிக்கட்டும். இப்போ மாவு நல்லா புளிச்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இந்த தோசைக்கு ஃபஸ்ட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி போட்டு நம்ம இந்த சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு எடுத்தீங்களோ அந்த அளவுக்கு தக்காளி எடுத்துக்கிட்டு அதை விட ஒரு தக்காளி அளவுக்கு அதிகமாக இருக்கிற அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கி அரைக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பேன் ஹீட் பண்ணி எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டு ஃபஸ்ட்டு மிளகாய் வதக்கிக்கலாம். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கூடுதலாக 2-3 போட்டுக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதங்கின பிறகு தக்காளியும் போட்டு நல்லா சுருண்டு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சட்னி நீங்கள் மிக்சியில் அரைக்கும்போது தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் அரைச்சிங்கன்னா இந்த சின்ன வெங்காயத்தோடைய ஃப்ளேவரும் தக்காளியோடைய ஃப்ளேவரும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் வேணால் தண்ணி விட்டுக்குங்க. இப்போ இது ஆறின பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு இது இன்னொரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இதில் நம்ம எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கல் ஹீட் பண்ணி தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். 2 கரண்டி மாவு விட்டு நல்லா தீத்தி எடுத்துக்கலாம். சுற்றிலையும் எண்ணெய் விட்டு வெந்த பிறகு திருப்பி விட்டுக்கலாம்.
இன்னொரு பக்கம் வெந்ததும் நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி அடுத்தடுத்த தோசைகளை ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி தோசை இது. சின்ன வெங்காயம் தக்காளி சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்பொழுது ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.